உள்ளூர் முதல் உலகம் வரை நாட்டு நடப்பு நிலைகளை அடுத்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா, நடிகர் எஸ் வி சேகருக்கு ஓராண்டு தண்டனை வந்து உறுதி செய்தது இது உயர்நீதிமன்றம். இவர் எஸ் வி சேகர் வந்து எப்பயுமே துடுக்காக பேசக்கூடிய ஒருத்தர், எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணுவார். அவர் வந்து அதிமுகவில் இருந்தால் அந்த கட்சியை பற்றி விமர்சனம் பண்ணுவார், பாஜகவில் இருந்தால் பாஜக பற்றி விமர்சனம் பண்ணுவார். அவர் வந்து ஒரு நிலையான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க மாட்டார்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ அந்த மாதிரி இதுக்குள்ளே போகல. இவர் வந்து ஒரு ஒரு பத்திரிகை ஒரு மூணு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி முகநூல் பதிவு ஒன்று போட்டிருந்தார். இந்த பத்திரிகையாளர்லாம், பெண்கள் பத்திரிகையாளர்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் வந்து ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அவங்கள வந்து கொச்சைப்படுத்துகிற விதமாகவும், இன்றைக்கி உள்ள பெண் பத்திரிகையாளர்கள் மேலெல்லாம் வராங்க அப்படின்னா, மேலே மீன்ஸு ப்ரொமோஷன் அந்த மாதிரி வர்றதுக்கெலாம் வந்து அவங்க வந்து பல விதமான இதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ரொம்ப அவங்களுடைய பிஹேவியர் வந்து ரொம்ப கொச்சைப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருந்தார். அப்பயே வந்து இது வந்து பயங்கரமான விமர்சனத்துக்குள்ளாச்சு. அவர் மீது வந்து பல இடத்துல வழக்குகள் தொடரப்பட்டுச்சு. திண்டுக்கல் சாரி திருநெல்வேலிலாம் வந்து வழக்கு தொடரப்பட்டுச்சு. சென்னையில் வந்து சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை செஞ்சுச்சு. அது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், சில நாட்களுக்கு முன்னாடி அந்த சிறப்பு நீதிமன்றம் இந்த மாதிரி பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி இழிவாக பேசினதுக்காக எஸ் வி சேகருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிச்சிருந்தாங்க. த அபராதமாக இதை விதிச்சு விதிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இதை எதிர்த்தவர் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீல் போனார். உயர்நீதிமன்றம் கடுமையாக அவரை வந்து சாடி, அப்போ அவர் இடையிலே வந்து அந்த கேஸை வந்து விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை கேட்டிருந்தார். ஜாமீன் மட்டும் கொடுத்துட்டு அவர் வந்து அரெஸ்ட் அப்படிங்கிற பதில ஜாமீன் மட்டும் கொடுத்துட்டு அவர் வந்து விசாரிக்கலாம் தடை இல்லை, ஆறு மாதத்துக்குள்ளே வந்து விசாரித்து தீ தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. அதுபடி சிறப்பு நீதிமன்றம் வந்து அவருக்கு வந்து ஓராண்டு சிறை தண்டனை விதிச்சிருச்சு. இது தொடர்பான இதுக்கு விசா அதாவது இந்த தண்டனை ரத்து செய்யணும்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் அப்பீல் போயில உயர்நீதிமன்றம் கடுமையாக சாடி, நீங்கள் ஏன் இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறப்பு நீதிமன்றம் கொடுத்த ஓராண்டு தண்டனையை உறுதி செய்துள்ளது உயர்நீதிமன்றம். இதுதான் வந்து இன்றைக்கு எல்லா பத்திரிகையிலுமே வந்த முக்கியமான ஒரு செய்தி.